சமூகத்தின் மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை வழங்கக்கூடாது என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பாட்னா உயர் நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. சந்துரு அவர்கள் சமூக நீதி அப்படின்னு சொல்றது திராவிட மாடல் கண்ணோட்டம் கொண்டவர்களை ஆசிரியர்களாக எடுக்கணும் அப்படிங்கிறதா. ராணுவ வீரர்கள் மீது கல்லறிந்தவர்களை ஆதரித்தவர்கள் இவர்கள் அப்படிங்கிறப்ப பிரதமர் மீது செருப்பறிவது இவர்கள் ஆதரிக்காமல் எப்படி இருப்பார்? ஒரு தலைவர் மீது செருப்பு வீசப்படுவது அநாகரிகம் என்று அவருக்கு தோன்றவில்லை, அது வீரத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற கண்ணோட்டம் ராகுலுக்கு இருந்திருக்கு. அவர் வந்து ஒரு தலைவராக இருப்பதற்கு கூட லாயக்கற்றது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
பீகாரில் அறுபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே, இப்ப நான் உங்கள்கிட்ட மதுரையிலிருந்து பேசிட்டு இருக்கேன். மதுரையில புதிய தலைமுறை நிகழ்ச்சி ஒன்றுக்காக இங்க வந்திருக்கிறேன். அந்த வேளையில இந்த நேர்காணலை நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். இது பீகார்ல வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பீகார் உயர் நீதிமன்றம் பீகார் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட அறுபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்திருக்கிறது. அது வந்து ஒரு டிவிஷன் பெஞ்ச், அந்த பெஞ்ச் ரத்து செய்திருக்கிறது. ஆக்சுவலா அந்த நிதிஷ்குமார் இந்தி கூட்டணியில் இருந்தபோது ஜாதிவாரி கணக்கெடுப்பை அறிமுகப்படுத்தி அதனுடைய முடிவுகளை வெளியிட்டார். அப்புறம் அதை பேஸ் பண்ணி ஐம்பது சதவீதமாக இருந்த இடஒதுக்கீட்டை அறுபத்தைந்து சதவீதமாக உயர்த்தினார். அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட், அதே நேரத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கு பதினாறுல இருந்து இருபது பர்சன்ட், தலித்துகளுக்கு பதிமூன்றுல இருந்து இருபது பர்சன்ட் அப்படின்னு சொல்லி கூடுதலாக்கப்பட்டது. இப்போ இந்த என்டையர் இடஒதுக்கீட்டை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. அந்த தீர்ப்புல அவங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இனி எதிர்காலத்துல அது வந்து ஒரு கேஸ்லாவாக கோட் பண்ணப்படும். அந்த தீர்ப்புல இருக்க அந்த வாசகங்கள் இனி எதிர்காலத்துல ஒரு மேற்கோளாக காட்டப்படும். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சமூகத்தின் மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீடு வழங்கப்படக்கூடாது. அந்த சமூகத்தின் கல்வி, வேலை வாய்ப்பு, அதுல அந்த சமூகம் எந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிறது, இல்லாட்டி பிரதிநிதித்துவம் பெறவில்லை, இதையெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டு அதற்கேற்றவாறு சட்டத்தின்படி இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ராகுல் காந்தில ஆரம்பிச்சு திராவிடர் கழக வீரமணி வரைக்கும் அவங்க சொல்றது என்னன்னா, மக்கள் தொகை என்னவோ அதன்படி அவர்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும். இப்போ ஒரு சமூகத்தினுடைய மக்கள் தொகை வந்து மொத்த மக்கள் தொகையில முப்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு இடஒதுக்கீடு தந்தாங்க. இன்னொரு சமூகத்தினுடைய மக்கள் தொகை ஒட்டுமொத்த மக்கள் தொகையில இருபத்தி ரெண்டு பர்சன்டா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்களுக்கு தந்துடணும். ஆனால் இதற்கு நேர் எதிராக தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள் நீதியரசர். அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சமூகத்தின் மக்கள் தொகையை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இடஒதுக்கீடு வழங்கப்படக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி அந்த சமூகத்துல ஆதிக்க ஜாதியா இருக்கலாம். அந்த ஜாதி ரொம்ப காலமாகவே படித்த மிக சிறப்பான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ஜாதியாக இருக்கலாம். ஆனா அவங்களுடைய ஜாதியினுடைய பரப்பு ஒரு முப்பது பர்சன்ட் ஆயிருக்குன்னா இடஒதுக்கீட்டுல அவங்களுக்கு எதுக்கு முப்பது பர்சன்ட் கொடுக்கணும்? அதே நேரத்துல இன்னொரு ஜாதி அதிக தேவைகள் கொண்டதாக இருக்கும். ஆனா மக்கள் தொகையில வந்து அவர்களுக்கான விகிதம் குறைவாக இருக்கும். இப்போ பெரிய அளவுல இடஒதுக்கீடு தேவைப்படாத ஜாதிக்கு மிக அதிக அளவில் இடஒதுக்கீடும், தேவைப்படுகிறவர்களுக்கு ரொம்ப குறைந்த அளவில் இடஒதுக்கீடும் தரக்கூடிய மாதிரி ஒரு சிச்சுவேஷன் ஏற்பட்டுவிடும். எனவே சமூகத்தின் மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை வழங்கக்கூடாது என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பாட்னா உயர் நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. இதை முதல்ல ராகுல் காந்தி நினைவில் கொள்ள வேண்டும். குறைஞ்சபட்சம் இந்த தீர்ப்பை அவர் படிச்சாது பார்க்கணும். ஏன்னா ராகுல் காந்தி தொடர்ந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் அதை அடிப்படையாக கொண்ட இடஒதுக்கீட்டையும் சர்வரோக நிவாரணி போல தினந்தோறும் பேசிக் கொண்டிருந்தவர், இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போ அந்த விஷயத்துக்கு, அந்த கான்செப்டுக்கே ஒரு பிக் ப்ளோ ஒண்ணு கிடைத்திருக்கிறது. சட்ட ரீதியாக பாட்னா உயர் நீதிமன்றம் இத்தகைய ஒரு பெரிய அடியை கொடுத்திருக்கிறது. அதனால அந்தந்த சமூகத்தின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்கள் ரொம்ப கவனமாக இந்த பாட்னா உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை படித்து பார்க்க வேண்டும். உண்மையிலே இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். இந்த தீர்ப்பு ஒரு மைல்கல். இனிமேல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு பேசுறவங்க எல்லோருமே கொஞ்சம் யோசிச்சு பேசணும். ஏன்னா இந்த தீர்ப்பு இனிமேல் பிரசிடென்டாக மாறும், அதை மறந்து விடக்கூடாது.
ஆசிரியர்கள் தேர்வு பற்றி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அறிக்கை சொல்வதை கவனித்தீர்களா?
அதாவது ஆசிரியர்கள் தேர்வு எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தொடர்பாக நீதியரசர் சந்துரு ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார் தன்னுடைய அறிக்கையில். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆசிரியர்கள் அவர்கள் சமூக நீதி கண்ணோட்டத்தை கண்டறிந்து அதற்கேற்றபடி அப்படின்லாம் வருது. இப்ப எப்படி சமூக நீதி கண்ணோட்டத்தெல்லாம் கண்டறிவீங்க?
ஆசிரியர்களாக தேர்வு எழுதக்கூடியவர்கள் அதற்கான பயிற்சியில் பட்டம் பெற்றிருப்பார்கள். அதற்கான பயிற்சியை முறைப்படி அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளிடமிருந்து பெற்றிருப்பார்கள். அவங்க அதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கிறாங்க. அப்படி ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கிறவர்களுக்கு எழுத்து தேர்வு இருக்கு. அந்த எழுத்து தேர்வுல என்ன உண்டோ அது வந்து கேள்வியாக கேட்கப்படும். அதாவது சிலபஸ்ல என்ன இருக்கோ அதற்கு அவர்கள் எழுதுகிறார்கள். எழுதுனதுக்கு அப்புறம் அவர்களுடைய தர வரிசை, அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு, இவை எல்லாம் கணக்கில் கொண்டு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதுல ஒவ்வொரு ஆசிரியருடைய சமூக நீதி கண்ணோட்டம் அதை எப்படி கணக்கிடுறது? முதல்ல ஏன் அப்படி கணக்கிடுறது? இந்த நாட்டுல எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எல்லாமே இருக்கு. சமூக நீதினு இன்னைக்கு பரவலாக சொல்லப்படுகிற விஷயத்தையே மறுக்கிற சுதந்திரம் கூட ஒருத்தருக்கு உண்டே. அப்படி மறுத்தால் அது என்ன தவறு? இந்தியாவில வந்து தேச விரோதமாக பேசிக் கொண்டிருக்கிறவர்களே அதை சொல்வதற்கு எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு என்று சொல்லுகிறார். அப்படிங்கிறப்போ சமூக நீதினு இன்னைக்கு எந்த கண்ணோட்டத்தில் சொல்லப்படுகிறதோ அந்த கண்ணோட்டத்தையே மறுக்கிறவர்கள் கூட இருக்கலாமே. அப்படி மறுக்கிறவர்கள் ஆசிரியர்களாக வந்தால் என்ன தப்பு நடந்துவிடும்? அவங்க அங்க வந்து அவங்க கொடுத்திருக்க சிலபஸ் பாடமா எடுத்துட்டு போறாங்க, அவ்வளவுதானே. அப்படிங்கிறப்போ இது ரொம்ப திட்டவட்டமா ஏதோ இதை ஃப்ரேம் பண்ற மாதிரி இருக்கு. அதாவது ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் இருக்கிறவர்களை மட்டுமே ஆசிரியர்களை ஆக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க்குள்ள எல்லாவற்றையும் கொண்டு வருவது போல இருக்கு. இப்ப வரைக்கும் திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லிட்டே இருந்தாங்க. திராவிட மாடல்னா என்ன அப்படின்னு கேட்கிறப்போ அதற்கு சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு பேசினார். இந்த சமூக நீதியை நிலைநாட்டுவதுதான் திராவிட மாடல் அப்படின்னு. அப்பனா இங்க ரொம்ப பாலிசியா சந்துரு அவர்கள் சமூக நீதி அப்படின்னு சொல்றது திராவிட மாடல் கண்ணோட்டம் கொண்டவர்களை ஆசிரியர்களாக எடுக்கணும் அப்படிங்கிறதா. ஆனால் ஒரு நீதியரசு அறிக்கையில இவ்வளவு பச்சையா சொல்ல முடியாது. அதை ரொம்ப பூசி முடிகிற மாதிரி சமூக நீதி கண்ணோட்டம் அப்படின்னு. சோ அப்படின்னா இந்த கண்ணோட்டம் கொண்டவர்களுக்கு தான் இனி ஆசிரியர் வேலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு தெரிகிறது. சோ அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய உட்பொருள் என்ன? அந்த கண்ணோட்டம் கொண்டவர்கள் ஆசிரியர்களாக வருவார்கள். சிறு வயதிலிருந்த குழந்தைகளுக்கு அந்த கண்ணோட்டம் கொண்டவர்கள் கற்பிப்பார்கள். சோ கற்பிக்கிற போதே அந்த திராவிட மாடல் சிந்தனையும் புகுத்தப்படும். சோ சின்ன வயசுல குழந்தைகளை குரூம் பண்றதே ஒரு அரசியல் கண்ணோட்டத்திலே குரூம் பண்றது. இது எல்லாவற்றுக்கும் அடிப்படை அமைப்பது போல சந்துரு அவர்கள் பரிந்துரைத்திருக்கிறார். ஆசிரியர்கிட்ட அந்த கண்ணோட்டத்தை கண்டறிய வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்களுடைய வேலை தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் என்ன சிலபஸ் கொடுத்திருக்கிறதோ அதை அந்த உரிய காலத்துக்குள் சிறப்பாக எடுத்து விட்டு செல்லும், அவ்வளவுதானே.
ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள்ட்ட அரசியல் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு ஆசிரியருடைய கண்ணோட்டம் என்ன அப்படிங்கிறதுல எதற்காக கண்டறியணும்? அந்த புலனாய்வு ஏன் தேவைப்படுகிறது? அப்படின்னா இதுக்கு பின்னால கிளியர் கட்டா ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா, அதைத்தான் இந்த அறிக்கை சுட்டி காட்டுகிறது. அந்த அறிக்கையில ஒவ்வொரு அம்சம் பற்றி நம்ம விலாவாரி அதே போல இன்டர்பிரேட் பண்ண முடியும். இந்த ஒரு விஷயம் ரொம்ப உறுத்தலாக இருந்தது, அதை நான் சொல்லியிருக்கேன்.
ராகுல் காந்தி மோடியை கிண்டல் செய்திருக்கிறாரே.
மோடி ரொம்ப கடுமையான முறையில் கிண்டல் செய்திருக்கிறார். அவர் கிண்டலை காட்டிலும் அவருக்குள் இயல்பாக இருக்கிற ஒரு அவலச்சுவை அது என்னை அதிர வைத்தது. அவர் வந்து ஒரு தலைவராக இருப்பதற்கு கூட லாயக்கற்றது. வாராணசியில பிரதமர் போய்கொண்டிருந்த போது அவர் கார் மீது ஒரு செருப்பு விழுந்து, இதை அவர் சுட்டி காட்டுகிறார். அவர் சுட்டி காட்டி என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னால இப்படிலாம் எரியறதுக்கு துணிவு இருக்குமா? ஆனால் இன்றைக்கு வாராணசியில் அவர் போகிற போது செருப்பு விழுந்திருக்கிறது, இனி யாரும் மோடிக்கு பயப்பட மாட்டார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
वाराणसी में वो चप्पल मार दी किसी ने। अब आप इमेजिन कीजिए, चुनाव से पहले अगर कोई मारना भी चाहता था, डरता, तो वो जो डर था वो गायब हो गया, खत्म हो गया।
ஆக ஒரு பிரதமர் மீது செருப்பை வீசுறதுங்கிறது ஒரு துணிச்சலின் அடையாளமாகும், வீரத்தின் அடையாளமாகவும் ராகுல் காந்தி பார்க்கிறார். அவருடைய பார்வை எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. ஒரு தலைவர் மீது செருப்பு வீசப்படுவது அநாகரிகம் என்று அவருக்கு தோன்றவில்லை, அது வீரத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற கண்ணோட்டம் ராகுலுக்கு இருந்திருக்கிறது. ஆனால் இதை நாம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ராகுல் காந்தியிடமிருந்து இப்படித்தான் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா காஷ்மீர்ல ராணுவ வீரர்கள் மீது கல்லறிந்தவர்களை ஆதரித்தவர்கள் இவர்கள். அப்படிங்கிறப்ப பிரதமர் மீது செருப்பறிவது இவர்கள் ஆதரிக்காமல் எப்படி இருப்பார்கள்? இவர்களுடைய கண்ணோட்டம் இதுதான். ஏதோ தற்செயலா ஒரு நூறு தொகுதியை கூட எட்டாமல் தொண்ணூத்தி ஒன்பது தொகுதியை எட்டியதற்கு இந்த ஆட்டம், இந்த பேச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா கடந்த காலம் முழுக்க ஒரு பெரிய வறட்சி, காங்கிரஸ் வெற்றி என்பது அரிதிலும் அரிதாக மாறியது. தற்செயலா கொஞ்சம் கூடுதல் வெற்றி கிடைத்ததோ அட்டே அப்பா என்னமோ இப்பயே விண்ணை தொட்டது போலவும் ஆட்சியை பிடித்து விட்டது போலவும் ராகுல் காந்தி வரம்பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தி கொஞ்சம் இந்த குஜராத் எல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ளணும். ரெண்டாயிரத்தி பதினேழு குஜராத் தேர்தலின் போது பிஜேபிக்கும் காங்கிரஸ் இடையில நெக்க நெக்கா ஃபைட் இருந்தது. கடைசியில பிஜேபி நூறை கூட தொட முடியல, தொண்ணூத்தி ஒன்பது சீட் ஜெயிச்சது. காங்கிரஸ் எழுபத்தி ஏழு சீட் ஜெயிச்சு. அந்த டயத்துல அந்த காலகட்டத்துல ராகுல் காந்தி பேசியதெல்லாம் கொஞ்சம் கணக்கெடுத்து பார்க்கணும். மோடியை அசைத்து விட்டோம், அதுவா இதுவா நிறைய பேசினார். அதற்கப்புறம் இப்ப இருபத்தி ரெண்டுல எலெக்ஷன் வந்தது. அப்ப மொத்தம் இருக்கக்கூடிய நூத்தி எண்பத்தி இரண்டு தொகுதிகளில் பிஜேபி நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளில் வென்றது. அதனால ஏதோ கொஞ்சம் கூடுதலா ஜெயிச்சுட்டா உடனே இத்தனை ஆணவமா? ஆணவம் அழிவை தரும், மறந்து விடாதீங்க. பிஜேபி கூட்டணி இன்றைக்கு இருநூற்றி தொண்ணூத்தி மூணு சீட்ல ஜெயிச்சிருக்கு. பிஜேபி மட்டுமே இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வென்றிருக்கிறது. காங்கிரஸ் கடந்த மூன்று தேர்தல்களில் பெற்ற அத்தனை தொகுதிகளில் மொத்தமாக கூட்டினால் கூட பிஜேபி இதனால் தொட முடியாது. பிஜேபி இருபத்தி மூணு கோடி வாக்குகளை பெற்றிருக்கிறது, காங்கிரஸ் பதிமூணு கோடி வாக்குகளை பெற்றிருக்கிறது. காங்கிரஸை விட ஒன்றல்ல இரண்டல்ல பத்து கோடி வாக்குகளை பிஜேபி கூடுதலாக பெற்றிருக்கிறது. இதை ராகுல் காந்தி நினைவில் கொள்ள வேண்டும். இந்த பத்து கோடி வாக்குகளை கிராஸ் பண்ணி பிஜேபியை கிராஸ் பண்றதுக்கு இன்னும் பல மாமாங்கமாகும் ராகுலுக்கு. அடுத்த தேர்தலில் என்னாகும் தெரியாது. குஜராத்ல எப்படி அடுத்த தேர்தலில் மாபெரும் மாற்றம் நடந்ததோ அதே போல அடுத்த தேர்தலில் ஒரு மாபெரும் சரித்திர வெற்றி பிஜேபிக்கு கிடைக்கக்கூடும். ஏன்னா பிஜேபி வெற்றி கிடைத்தாலும் சரி, தோல்வி கிடைத்தாலும் சரி, வரலாற்றிலிருந்து ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்ளும், தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளும். காங்கிரசுக்கு அந்த பழக்கமே கிடையாது. வெற்றி கிடைத்தால் ஆணவம் அதிகமாகும், நிறைய பேசும். தோல்வி கிடைத்தால் சோர்ந்து துவண்டு விடும். அடுத்த தேர்தல் வரைக்கும் அது தூங்கிக் கொண்டிருக்கும். இது காங்கிரஸ் சைக்காலஜி. அதனால மோடியை பற்றி பேசுகிறவர் ரொம்ப கவனமாக பேச வேண்டும். இன்னைக்கு இன்னைக்கும் ராகுல் காந்தி மேல கிரிமினல் அஃபென்ஸ் எல்லாம் இருக்கு. அவர் மேல அந்த சுப்பிரமணியன் சுவாமி போட்டு இருக்கக்கூடிய நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்கு. அது வந்து ரொம்ப ஈஸியாக நிரூபணமாகக்கூடிய கேஸ். அதே போல மோடி என்றால் திருடன் என்று சொன்ன வழக்கு, அது உச்ச நீதிமன்றத்தில் இடைக்கால தடைதான் விதித்து இருக்கிறார்கள், இன்னும் தீர்ப்பு தரவில்லை. ஒருவேளை அந்த இடைக்கால தடையை லிப்ட் பண்ணால் கூட ராகுல் காந்தி இரண்டு ஆண்டுகள் உள்ளே இருக்க வேண்டியிருக்கும், அவருடைய எம்பி பதவி பறிபோக வேண்டியிருக்கும். இன்னும் அந்த வழக்குல தீர்ப்பு தரப்படல. அதை தயவு செய்து எல்லோருமே நினைவில் கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்னமோ தீர்ப்பை வழங்கிட்டமான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அலகாபாத் உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு ஒரு இடைக்கால தடையை, ஒரு ஸ்டேயை உச்ச நீதிமன்றம் விதித்திருக்கு. அதனால ராகுல் காந்தி வெளியே நடமாடிக்கொண்டார். அந்த தடையை உச்ச நீதிமன்றம் லிப்ட் பண்ணிட்டாலே போதும், ராகுல் காந்தியுடைய எம்பி பதவி பறிபோகிவிடும். அவர் வந்து இரண்டு ஆண்டுகள் உள்ளே இருக்க வேண்டியது. அதனால ராகுல் காந்தி நினைத்தது போலெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். இது ஆணவத்தை காட்டுகிறது. ஆணவம் எப்போதும் அழிவை தரும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீநிவாஸ்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.